சினிமாவை தொடர்ந்து தற்போது அரசியலில் கால் ஊன்றியுள்ள தளபதி விஜய் சமீப காலமாக சில கிசுகிசுவில் சிக்கி வருகிறார். அதன்படி ஏற்கனவே விஜய் மற்றும் த்ரிஷா இருவரும் ஒரே அபார்ட்மெண்டில் வீடு வாங்கி பக்கத்து பக்கத்தில் வசித்து வருவதாக ஒரு வதந்தி பரவிய நிலையில தற்போது எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல ஒரு சம்பவத்தை தான் செய்து தளபதி தொக்காக சிக்கியுள்ளார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையும் விஜயுடன் பைரவா மற்றும் சர்க்கார் போன்ற படங்களில் இணைந்து நடித்த கீர்த்தி சுரேஷ்க்கு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி கோவாவில் திருமணம் நடந்தது. கீர்த்தி தன்னுடைய பதினைந்து வருட காதலர் ஆண்டனி தட்டில் என்பவரை தான் திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தில் நேரில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்து சென்ற விஜய் தன்னுடைய பாதுகாவலர்களுடன் பட்டு வேஷ்டி சட்டையில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வைரலானது. ஒரு தரப்பினர் இதனை தளபதி விஜய் தன்னுடைய தோழி மற்றும் சக நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் நேரில் கலந்து கொள்ள சென்றதை சாதாரணமாக கடந்து சென்றாலும் இது அரசியல் விமர்சகர்கள் பக்கத்தில் விவாதமாக மாறியது. ஃபெஞ்சல் புயல் பாதிப்பின் போது மக்களை நேரில் சந்திக்க வராத தளபதி புயலால் பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய அலுவலகத்திற்கு அழைத்து நிவாரணப் பொருட்களை வழங்கியவர் இப்போது கோவா வரை சென்றுள்ளார் என வசைப்பாடினர். இந்த சம்பவம் குறித்த பரபரப்பு ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க தற்போது தளபதி விஜய் இந்த திருமணத்தில் தனியாக கலந்து கொள்ளவில்லை, நடிகை த்ரிஷாவுடன் தான் கலந்து கொண்டுள்ளார் என்கிற தகவலும் கிடைத்துள்ளது. கீர்த்தி சுரேஷின் திருமணத்தில் கலந்து கொள்ள த்ரிஷாவுடன் தனி விமானத்தில் சென்றுள்ளார் தளபதி. இருவரும் தனி விமானத்தில் இருந்து இறங்கி காரில் ஏறும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது லீக்காக தொக்கா சிக்கிவிட்டார் விஜய். இந்த சம்பவம் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. பிரபலங்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ உரிமை உண்டு என்பது உண்மைதான். ஆனால் அவர்கள் பொதுவெளியின் கவனத்தை ஈர்ப்பவர்கள் என்பதையும் மறக்கக்கூடாது. எனவே விஜய் இனிமேல் மிகவும் ஜாக்கிரதையாகத்தான் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்க வேண்டும். கட்சி தலைவர் என்பதால் இனி ஒவ்வொரு நாளும் அவர் அக்னி பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பதவி என்பது மலர் படுக்கை அல்ல, முற்படுக்கை என்பதை அவர் உணர்ந்திருக்க வேண்டும். இப்படியாக நெட்டிசன்கள் பல்வேறு விதமான விமர்சனங்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லும் போது ஒன்றாக செல்வது ஒன்றும் தவறில்லை. இது வேண்டுமென்றே விஜய் மற்றும் த்ரிஷா மீது அவதூறு பரப்பும் வகையில் இருக்கிறது என்று அவரது ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.